IBPS கிராம வங்கியிலிருந்து நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இது என்ன வேலைன்னா வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டோ பிஓக்கான வேலைக்கு வந்து மொத்த காலி பணியிடங்கள் எத்தனைனா வந்து 13,217 காலி பணியிடங்கள் வந்து இருக்கு. இப்போ வந்து இதுல ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 7972ம், ஆஃபீஸர் ஸ்கேல் ஃபர்ஸ்ட் கிரேட் வந்து 3907 போஸ்டிங்கும் இருக்கு. இது கல்வி தகுதி வந்து என்னதுன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்க்கு வந்து எனி டிகிரி, அப்புறம் ப்ரொஃபிஷியன்சி இன் லோக்கல் லாங்குவேஜ். அப்புறம் வந்து ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன்க்கு வந்து any degree, proficiency in local language. அப்புறம் கணினியில வந்து கண்டிப்பா வேலை செய்யும் திறன் பெற்றிருக்க வேண்டும். அப்பதான் வந்து இதுக்கு ப்ரொஃபிஷியன்சி இன் லோக்கல் லாங்குவேஜ்னா நமக்கு இப்போ அங்க இருக்கக்கூடிய லோக்கல் லாங்குவேஜ், இப்போ தமிழ்னா தமிழ்ல வந்து நமக்கு எந்த பிழையும் இல்லாம எழுதையும் தெரிஞ்சிருக்கணும், பேசையும் தெரிஞ்சிருக்கணும்.
அப்ளை பண்ண முடியும்.
அதுதான் வந்து ப்ரொஃபிஷியன்சி இன் லோக்கல் லாங்குவேஜ் தான். அடுத்த வயது வரும்போது என்னன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து 18 வயசுல இருந்து 28 வயசு வரை அப்ளை பண்ணிக்கலாம். ஆஃபீஸர் ஸ்கேல் ஒன்னுக்கு வந்து 18 வயசுல இருந்து 30 வயசு வரை அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து எஸ்சி எஸ்டிக்கு வந்து 5 வருஷமும் ஓபிசிக்கு வந்து 3 வருஷமும் வந்து இதுல தளர்வுகள் உண்டு. அப்புறம் விண்ணப்ப கட்டணம் வந்து இப்போ எவ்வளோன்னு பார்க்கலாமா? எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடிக்கு வந்து 175 ரூபாயும் அதர்ஸ்க்கு வந்து 850 ரூபாயும் வந்து விண்ணப்ப கட்டணமா கொடுக்கணும். அப்புறம் வந்து எக்ஸாம் பேட்டர்ன் வந்து இதுக்கு எப்படி இருக்கும்னா ஃபர்ஸ்ட் வந்து ப்ரிலிமினரி எக்ஸாம் இருக்கும், அப்புறம் மெயின் எக்ஸாம்.
ஆஃபீஸர் ஸ்கேல் 1 இல்லைனா பிஓக்கு வந்து இது கூட இன்டர்வியூ இருக்கும். அதாவது எப்படி நடக்கும்னா ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரி எக்ஸாம் இருக்கும், அப்புறம் மெயின் எக்ஸாம், அப்புறம் இன்டர்வியூ இருக்கும். இதுக்கு வந்து அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து என்னதுன்னா 21/9/2025 தான் வந்து இதோட அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட். ஆன்லைனில் தான் வந்து நம்ம இதுக்கு அப்ளை பண்ணணும்.